இது ஜோதிடத்துல கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை துணையால எப்படி வளம் வரலான்னு சொல்ற கிரக நிலைகளை பத்தின ஒரு சின்ன பார்வைங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சில பேரோட வாழ்க்கை கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே பிரகாசமா மாறும். இதுக்கு ஜோதிடம் சில சுவாரஸ்யமான காரணங்களை சொல்லுது. உங்க ஜாதகத்துல சில குறிப்பிட்ட கிரக அமைப்பு இருந்தா, ஆமாங்க, உங்க கல்யாணம் உங்க பொருளாதார உயர்வுக்கு ஒரு முக்கிய காரணமா அமைய வாய்ப்பு இருக்கு. சரி, முதலாவதா பாத்தீங்கன்னா, உங்க ஜாதகத்தோட உயிர் நாடியான லக்னாதிபதி இருக்காரு இல்லையா, அவரும் அப்புறம் சுகபோகங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் காரகனான சுக்கிரனும், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பணம் வரவு குறிக்கிற இரண்டாம் இடம், இல்லைனா பூர்வ புண்ணியமான அஞ்சாம் இடம், பாக்கியமான ஒன்பதாம் இடம், இல்லைனா பெரிய லாபம் தர்ற 11ஆம் இடம், இதுல எங்கேயாவது வலுவா இருந்தாங்கன்னா கல்யாணத்துக்கு பிறகு நிச்சயம் பணம் வசதிலாம் நல்ல மேன்மையடையும். குறிப்பா இது ஆணோட ஜாதகத்துல ஒரு நல்ல அறிகுறிங்க. அடுத்து ரெண்டாவதா பெண்களோட ஜாதகத்துலன்னு வரும்போது இந்த லக்னாதிபதி சுக்கிரன் சேர்க்கை பலன் தருந்தா, ஆனா இது கூடவே இன்னொரு விஷயமும் முக்கியம். அதாவது கணவனை குறிக்கிற செவ்வாய் கிரகம், அது நல்ல நிலைமையில இருக்கணும், கெட்டு போயிருக்க கூடாது. ஒருவேளை லக்னாதிபதியோட சேர்ந்து செவ்வாயும் நாம முன்னாடி சொன்ன 2, 5, 9, 11ஆம் இடங்கள்ல நல்ல வலுவா நின்னாருன்னா ரொம்ப வசதியான கணவர் அமையறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாவே இருக்கு. ஆக உங்க ஜாதகாதிபதி சுக்கிரன், பெண்களுக்கு செவ்வாயும் சேர்த்து இவங்களோட சிறப்பான சேர்க்கைகள் குறிப்பிட்ட நல்ல வீடுகள்ல அமையும் போது கல்யாணத்தால உங்க வாழ்க்கையில வளம் பெருகும்னு ஜோதிடம் சொல்லுது.